பொது கழிப்பிடங்களில் சானிடரி பேட் விநியோகிப்பதில் 42 கோடி ரூபாய் ஊழல், மகாராஷ்டிரா அரசு மீது சிவசேனா குற்றச்சாட்டு. மும்பை பொது கழிப்பிடங்களில் ஏழை எளிய பெண்களுக்கு சானிடரி நாப்கின் வழங்கும் திட்டத்தில் 42 கோடி ரூபாய் அளவிற்கு மும்பை மாநகராட்சியும் மாநில பாஜக கூட்டணி அரசும் ஊழல் செய்திருப்பதாக உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி பரபரப்பு குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளது. இதுகுறித்து மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் உரிமை மீறல் பிரச்சினை எழுப்ப உள்ளதாக உத்தவ் சிவசேனாவின் சட்டமன்ற உறுப்பினர் அனில் பாரப் அறிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விவரங்கள் அடிப்படையில் மாநகராட்சி கழிப்பிடங்களில் சானிடரி நாப்கின் விநியோகம் செய்யும் 5000 தானியங்கி இயந்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மாநகராட்சி தற்பொழுது 1900க்கும் குறைவான கழிவறைகளை மட்டுமே இயக்கி வருவதாக தெரிவித்துள்ளார். அதேபோல 40,000 மதிப்புள்ள இயந்திரங்களை 72,000 ரூபாய்க்கு வாங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சானிடரி நாப்கின் வழங்குவதற்கு உரிமம் பெற்றுள்ள நிறுவனம் கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒன்று என்றும் முன் அனுபவம் இல்லாத நிறுவனம் என்றும் அனில் பாரப் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் மும்பையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இதற்கு பதில் அளித்துள்ள மாநில கலால் துறை அமைச்சர் சம்புராஜ் தேசாய் இது ஒரு அவதூறு குற்றச்சாட்டு என்று கூறியுள்ளார். மும்பை மாநகராட்சிக்குட்பட்ட இடங்களில் 8000த்திற்கும் மேற்பட்ட கழிவறைகள் உள்ளதாகவும் அதில் 5000 இடத்தில் தானியங்கி இயந்திரம் பொருத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு இயந்திரங்கள் வாங்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தனது குற்றச்சாட்டுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று உத்தவ் தாக்கரே சிவசேனா வலியுறுத்தி வருகிறது. விரைவில் இது குறித்த விவாதம் சட்டப்பேரவையில் நடைபெற உள்ளது. ஏழை எளிய பெண்களுக்கு சானிடரி நாப்கின் வழங்குவதில் கூட ஊழலா என மக்களிடம் கடும் அதிருப்தி எழுந்துள்ளது.